வணக்கம். இன்னைக்கு நாம ஜேம்ஸ் ஆலன் எழுதிய த பாத் ஆஃப் ப்ராஸ்பெரிட்டி, அதாவது செல்வச் செழிப்புக்கான பாதை புத்தகத்தோட சில ஆழமான கருத்துக்களை பார்க்க போறோம். ஆலன் என்ன சொல்றாருன்னா, வெற்றி, மகிழ்ச்சி, சாதனை, என் உண்மை கூட இதுக்கெல்லாம் மூலம் நமக்கு வெளியே இல்ல, நமக்கு உள்ளேயே இருக்குன்னு சொல்றார்.
ம் நம்ம கஷ்டங்களுக்கு காரணமும் நமக்குள்ளதான், தீர்வும் நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றது இது உண்மையா? நம்ம எண்ணங்களால மட்டுமே நம்ம வெளி உலகத்தை மாத்திட முடியுமா? இதத்தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். ஆலன் எப்படி இந்த முடிவுக்கு வர்றாரு, அவர் சொல்ற வழிமுறைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, முதல்ல ஆலன் இந்த உலகத்துல இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் பார்த்துட்டு இதுக்கு என்ன காரணம்னு தேட ஆரம்பிக்கிறார். ஆனா பதில் புத்தகத்திலேயோ வெளியிலயோ கிடைக்கல, தனக்குள்ளே தான் கிடைச்சதுன்னு சொல்றார்.
ஆ அவர் கண்டுபிடிச்ச ஒரே சட்டம் அது அன்பின் சட்டம் தானா? இதுக்கு என்ன அர்த்தம்? ம் ஆலனோட பார்க்கறிய தீமை, அதாவது துன்பம்னு நாம சொல்றோமே, அது வந்து வெளியிலிருந்து வர்ற ஒரு தனி சக்தி கிடையாது.
ஓ, அப்படியா?
ஆமா, அது நம்ம அறியாமையோட நேரடி விளைவு. பொருட்கள் எப்படிப்பட்டது, அதுங்களுக்கு இடையிலான உண்மையான தொடர்பு என்னன்னு நமக்கு தெரியாததால தான் நாம கஷ்டப்படுறோம். இப்போ ஒரு மெழுகுவர்த்தியோட வெளிச்சம் அழகா இருக்குன்னு நினைச்சு அதை தொட்டு சுட்டுக்கிற குழந்தை மாதிரி தான் நாமுன்னு ஆலன் சொல்றார்.
சரி.
அதனால தீமைங்கிறது ஒரு தற்காலிக ஆசிரியர் மாதிரி, அது நிரந்தரம் இல்ல. அது நாமளே நம்ம அறியாமையால உருவாக்குற ஒரு நிழல் தான்.
அப்போ கஷ்டம் வந்தா அது நம்ம தப்பு, நம்ம அறியாமேன்னு ஏத்துக்கணுமா? இது கொஞ்சம் எப்படி சொல்றது, பாதிக்கப்பட்டவரையே குறை சொல்ற மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆலன் இத பழி சுமத்துற அர்த்தத்துல சொல்லல. மாறா நம்ம வலிகளும் துயரங்களும் நம்ம வளர்ச்சிக்கு தேவையான பாடங்கள்னு எடுத்துக்க சொல்றார். அதுக்கப்புறம் நெருப்புக்கிட்ட கவனமா இருக்கும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரிதான் துன்பத்துக்கான காரணம் அறியாமைங்கிறதால அதை புரிஞ்சுகிட்டு ஞானம் வளர வளர அந்த துன்பம் தானா விலகிடும். அதனால தீமைய பார்த்து பயப்படாம,
ஓ, அப்போ பயப்பட தேவையில்லையா, புரிஞ்சுக்கணுமா?
ஆமாம், புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும், சுய பரிசோதனை செய்யணும்னு வலியுறுக்கிறார்.
சரி, இந்த அறியாமை துன்பத்தை தருதுன்னா அப்போ நம்ம மனசு எப்படி நம்ம உலகத்தை உருவாக்குது? நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் உங்க உலகம்னு ஆலன் சொல்றாரே, அத கொஞ்சம் விளக்க முடியுமா? நிஜமாவே நம்ம எண்ணங்கள் யதார்த்தமா மாறுமா?
ஆம், ஆலன் ரொம்ப உறுதியா சொல்றார். நம்ம எண்ணங்கள் தான் அதுக்கேத்த சூழ்நிலைகளை ஈர்க்குதுன்னு. உதாரணத்துக்கு தூய்மையற்ற சுயநலமான எண்ணங்கள் இருந்தா அது துரதிருஷ்டத்தையும் கஷ்டங்களையும் ஈர்க்கும்.
ம்.
அதே சமயம் தூய்மையான நல்லெண்ணம் கொண்ட உன்னதமான எண்ணங்கள் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஈர்க்கும்னு சொல்றார். அவர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றார் பாருங்க. ஒரே மாதிரி பணத்தை இழந்த ரெண்டு பேர்.
ஓஹோ.
ஒருத்தன் ஐயோ போச்சேன்னு சோர்ந்து புலம்பி மனச்சோர்வடைந்து முடங்கி போயிடுறான். இன்னொருத்தன் சரி போனது போச்சு, கவலைப்பட்டா திரும்ப வராது, ஆனா உழைச்சா திரும்ப சம்பாதிக்கலான்னு புது உத்வேகத்தோட செயல்பட்டு முன்னுக்கு வர்றான். பாருங்க, சூழ்நிலை ஒண்ணுதான்,
ஆனா அவங்க மனநிலை வேற.
அதேதான். அதை எதிர்கொள்ற அவங்களோட மனநிலை தான் அவங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது. சூழ்நிலைகள் நம்மள பாதிக்கிற விதம் நாம் அதை எப்படி பார்க்கறோம், எப்படி அனுமதிக்கிறோம் என்பதை பொறுத்தது.
அப்படியானால் சக்திங்கிறது அந்த நிகழ்விலேயே இல்ல, அத பத்தின நம்ம எண்ணத்துல தான் இருக்குன்னு சொல்றீங்க. இது கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம பொதுவா சூழ்நிலைகள் தான் நம்மள கட்டுப்படுத்துதுன்னு நினைக்கிறோம். ஆலன் இன்னும் ஒரு படி மேல போய் பொருட்களையும் மற்றும் மனிதர்களையும் கூட நம்ம எண்ணங்களால ஒரு போர்வை மாதிரி பொருத்தி பாக்குறோம்னு சொல்றார்.
ஆமா ஆமா, இதுக்கு நல்ல உதாரணம் இருக்கு. ஒரு இயற்கை ஆர்வலர் சின்ன குளத்துல கூட ஆயிரக்கணக்கான அதிசயங்களை பார்க்கறார். ஆனா விவசாயிக்கு அதுல தலைப்பிரட்டை மட்டும்தான் தெரியுது.
சரி.
சந்தேகப்படுபவர் எல்லோரையும் சந்தேகத்தோடயே பார்க்கறார். இதுக்கு காரணம் அந்த சூழ்நிலை இல்ல, அவங்களோட மனநிலை தான். இது இயல்பா நடக்கிற ஈர்ப்பு விதி மாதிரி, ஒரே மாதிரி குணமுள்ள பறவைகள் ஒன்றாக சேரும்னு சொல்ற மாதிரி. நீங்க கருணையை எதிர்பார்க்கறீங்கன்னா நீங்க முதல்ல கருணையா இருக்கணும். நீங்க உண்மையை தேடுறீங்கன்னா நீங்க உண்மையா இருக்கணும். ஆலன் சொல்ற மாதிரி கடவுளின் ராஜ்யம் அல்லது உண்மையான மகிழ்ச்சியான உலகம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை வெளியே தேடாதீங்க.
அப்ப உள்ளதான் தேடணும்.
ஆமா, நமக்குள்ள இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை நீக்கி மனசை தூய்மைப்படுத்துறது, அதாவது சுய சுத்திகரிப்பு, நம்ம அக உலகத்தை சீரமைக்கிறது, இதுதான் வழி. நம்ம எண்ணங்களை ஒழுங்குபடுத்தினா நம்ம வெளி உலகமும் தானா ஒழுங்காகும். புரியுதுங்களா?
ம், புரியுது. ஆனா இந்த எண்ணங்களே உலகம்ன்ற கருத்து கவர்ச்சியா இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில வறுமை, நோய் மாதிரி விஷயங்களுக்கு சமூக பொருளாதார காரணிகளும் இருக்கு இல்லையா? அதையெல்லாம் ஆலன் எப்படி பாக்குறார்? எல்லாமே நம்ம எண்ணங்களால மட்டும்தான் வருதா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஆலனோட கவனம் முழுக்க முழுக்க தனி மனிதனோட அக உலகின் மேலதான் இருக்கு. சமூக பொருளாதார காரணிகளை அவர் நேரடியா விவாதிக்கலைங்கிறது உண்மைதான்.
சரி.
ஆனா அவர் சொல்ற தத்துவத்தின்படி பார்த்தா அந்த வெளி சூழ்நிலைகள் கூட ஒரு வகையில கூட்டு மனநிலைகளின் அல்லது தனிமனிதன் அந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் விதத்தின் விளைவா இருக்கலாம்னு எடுத்துக்கலாம். ஆனா அவரோட முக்கிய செய்தி என்னன்னா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி,
அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான திறவுகோள் நம்ம கிட்ட இருக்குங்கிறது தானே?
ம் அதேதான். நம்ம எண்ணங்களை மாற்றுவதில் தான் இருக்குங்கிறது தான்.
சரி, அப்போ வறுமை, கஷ்டமான உறவுகள் மாதிரி விரும்பத்தகாத சூழ்நிலைகளிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஆலன் என்ன வழி சொல்றார்?
இங்கதான் ஆலன் பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள்ல ஒன்னான வினை விளைவு விதிய, அதாவது ஒருவன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்க சொல்றார்.
ஓ, கர்மா மாதிரி.
ஆமா, சொல்லப்போனா அதுதான். இந்த விதி எல்லா இடத்துலயும் செயல்படுது, இதிலிருந்து யாரும் தப்ப முடியாதுன்னு அவர் சொல்றாரு. வெறுப்பு, கோபம், பொறாமை, பேராசை மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் அதுங்க நெருப்பு மாதிரி.
நெருப்பு மாதிரியா?
ஆமா, அது முதல்ல நம்மளையே எரிச்சு குழப்பத்தை உண்டாக்கி நோய், தோல்வி, துரதிருஷ்டம் மாதிரி மோசமான சூழ்நிலைகளை உருவாக்கும். இதுக்கு நேர்மாறா அன்பு, மென்மை, நல்ல எண்ணம், தூய்மை மாதிரி நேர்மறை எண்ணங்கள் அதுங்க மனசுக்கு இதமான குளிர்ந்த காற்று மாதிரி.
சரி.
அதுங்க ஆரோக்கியம், அமைதியான சூழல், வெற்றி, நல்ல அதிர்ஷ்டம் வடிவத்துல வெளிப்படும். அதனால இந்த விதிக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நம்ம மன வலிமையை வளர்த்துக்கிற ஒரு பயிற்சியா ஏத்துக்கணும்னு சொல்றார்.
இதுக்கு அவர் நடைமுறை உதாரணங்களும் தர்றாரு, சரிதானே? வெறும் தத்துவம் மட்டும் சொல்லாம.
ஆமாம், நிச்சயமா. உதாரணத்துக்கு பெரிய பங்களா வேணும்னு ஆசைப்படுறதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற சின்ன குடிசையை உங்களால முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாவும் அழகாவும் வச்சுக்க முயற்சி பண்ணுங்கங்கிறார்.
ம்.
நேரமே இல்லைன்னு புகார் சொல்றதுக்கு பதிலா இருக்கிற கொஞ்ச நேரத்தை சரியா பயன்படுத்த கத்துக்குங்க, நேரம் தவறாமையை கடைபிடிங்கங்கிறார். இதை செய்யும்போது நீங்க உங்க சூழ்நிலைக்கு மேல உயர்ந்து நிற்க ஆரம்பிக்கிறீங்க.
ம்.
குறை சொல்லாம அந்த சூழ்நிலையை பொறுமையை கத்துக்கிற ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கணும்.
பொறுமையா? அது கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், ஆனா அது மனதளவிலும் ஆன்மீக ரீதியாகவும் வலிமை பெற உதவும்னு ஆலன் சொல்றார். வெளியே இருக்கிற அடிமைத்தனத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நமக்குள்ள இருக்கிற பயம், சுய இறக்கம் மாதிரி அடிமை எண்ணங்களை ஜெயிக்கணும். பிரச்சனைக்கு காரணம் வெளியே இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. தீர்வும் அங்கதான் இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றார்.
இதுல நிறைய பேர் சொல்றாங்களே, எனக்கு நிறைய பணம் வந்தா நான் மத்தவங்களுக்கு உதவி செய்வேன்னு. இத ஆலன் எப்படி பாக்குறாரு?
ஆலன் இந்த நோக்கத்தை கொஞ்சம் சந்தேகத்தோட பாக்குறாரு. பல சமயம் இது உண்மையான சேவை மனப்பான்மையா இல்லாம புகழ் மேல இருக்கிற ஆசையா இல்ல ஒரு பெரிய வள்ளல் மாதிரி தன்னை காட்டிக்கிற விருப்பமா இருக்கலாம்னு சொல்றார்.
ஹோஹோ.
உண்மையிலேயே மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க பணம் வர்ற வரைக்கும் சும்மா காத்திருக்க மாட்டாங்க. அவங்க இருக்கிற இடத்துல தங்கிட்டு இருக்கிறத வச்சு அப்பவே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையான செல்வங்கிறது பணம் இல்ல.
அது நல்ல குணம்.
ஆமா, நல்ல குணம், நல்லொழுக்கம்தான். கெட்டவங்க நல்லா வாழ்ற மாதிரி தெரியறதெல்லாம் தற்காலிகமானது, ஒரு தோற்றம்தான். உண்மையான நிலைச்சு நிக்கிற செழிப்புக்கு அகநன்மை, அதாவது நல்ல மனசு அவசியம். அதனால பணத்தை மட்டும் குறிக்கோளா வைக்காம சுய முழுமைய, அதாவது நல்ல குணங்களை வளர்த்துக்கிறத நோக்கமா கொள்ளணும்னு சொல்றாரு.
சரி, இப்போ நாலாவது அத்தியாயத்துக்கு வருவோம். ஆலன் இன்னும் ஒரு படி மேல போய் இந்த எண்ணங்களுக்கு ஒரு அமைதியான சக்தி, சைலண்ட் பவர் ஆஃப் தாட் இருக்குன்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு வலிமையானது?
ஆலன் இதை ரொம்ப அழுத்தமா சொல்றார். சிந்தனை சக்திகள் தான் பிரபஞ்சத்திலேயே மிக சக்தி வாய்ந்தவை. அதுங்க ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
ஆக்கவும் அழிக்கவுமா?
ஆமாம். நீராவி, மின்சாரம் மாதிரி இதுவும் ஒரு சக்தி. ஆனா அதுக்கு சரியான வழிகாட்டுதல், அதாவது சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம கட்டுப்பாடு இல்லாம சிதறி போற எண்ணங்கள் தான் பிரச்சனைகளை உருவாக்குது. வெளிப்படையா நடக்கிற பெரிய நிகழ்வுகள், ஏன் தேச அளவுல நடக்கிற பேரழிவுகள் கூட அதை உருவாக்குன மனிதர்களோட கூட்டு மனநிலைகளோட எண்ணங்களோட பிரதிபலிப்பு தான் ஆலன் சொல்றார்.
அப்படியா?
ஆமா. பயம், கவலை, சந்தேகம், விரக்தி மாதிரி உணர்வுகள் நம்ம நல்ல எண்ணங்களோட ஆக்க சக்தியை அழிச்சிடுது. இது ஒரு விதமான நடைமுறை நாத்திகம் மாதிரி. ஏன்னா நாம நல்லது நடக்குங்கிறத நம்பாம கெட்டது நடந்துடுமோங்கிற தீமையின் சக்தியை நம்புறோம்.
சரி, அப்போ இந்த சக்திய சரியா பயன்படுத்துறது எப்படி? இங்கதான் ஆலன் அமைதியையும் ஓய்வையும் வளர்த்துக்க சொல்றாரு இல்லையா? இது எப்படி வேலை செய்யுது?
ஆமா, இதுக்கு அவர் ஒரு தொழிலதிபரோட உதாரணத்தை சொல்றாரு. அவர் வியாபாரத்துல ஒரு பெரிய சிக்கலை சந்திக்கிறாரு. உடனே பயமும் கவலையும் அவரை சூழ்ந்துக்குது.
ஆலன் என்ன சொல்றாருன்னா, உடனே அந்த பிரச்சனையோட மல்லு கட்டாம முதல்ல ஒரு அமைதியான இடத்துக்கு போகணும். மனச அந்த கவலையிலிருந்து திருப்பி அமைதியான இனிமையான விஷயங்கள்ல செலுத்தி மனச சாந்தப்படுத்தணும்.
கவலையில இருந்து மனச திருப்பணுமா?
ஆமா, திரும்ப கவலை வந்தாலும் அதை ஒதுக்கிட்டு அமைதிக்கு திரும்பணும். மனசு முழுமையா அமைதி அடைஞ்ச பிறகு அந்த கவலையற்ற தெளிவான மனநிலையில பிரச்சனையை அணுகுனா சரியான தீர்வு தானா புலப்படும்னு சொல்றார். கவலையோட பயத்தை நம்புறதை விட அமைதியோட பார்வைய நம்பணும். இப்படி செய்யும்போது சிதறிப்போன நம்ம சிந்தனை சக்திகள் ஒன்னு சேர்ந்து குறி தப்பாம அந்த பிரச்சனை மேல வேலை செய்யும்னு சொல்றார்.
ஆக சுருக்கமா சொன்னா, நம்ம எண்ணங்களை கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா நம்ம சூழ்நிலைகளையும் கட்டுப்படுத்தலாம்னு சொல்றாரா?
மிகச் சரியா சொன்னீங்க. நல்ல எண்ணங்கள் நல்ல சூழ்நிலைகளை ஈர்க்கும், தீய எண்ணங்கள் தீயதை ஈர்க்கும். சுய கட்டுப்பாடுங்கிறது வெறும் அடக்கி வாசிக்கிறது இல்ல, அதுதான் உண்மையான சக்திக்கு வழிவகுக்குது.
அப்போ சக்தி கிடைக்குமா?
ஆமா, அது அமைதி, உள்ளுணர்வு, தொலைநோக்கு பார்வை எல்லாத்தையும் கொண்டு வருது. உங்க உள் உலகத்தை நீங்க மாத்த ஆரம்பிக்கும்போது உங்க வெளி உலகமும் மாற ஆரம்பிக்குது. ஏன் மத்தவங்க உங்ககிட்ட நடந்துக்கிற விதம் கூட மாறுதுன்னு ஆலன் சொல்றார். உங்களை நீங்களே ஆளுமை செஞ்சா பிரபஞ்சத்தையே ஆளுமை செய்யலாங்கிற அளவுக்கு இது வலிமையானது.
அடுத்த ஐந்தாவது அத்தியாயம் ஆரோக்கியம், வெற்றி, அதிகாரம். இதோட ரகசியம் பற்றி பேசுது. என்னது, எண்ணங்களை வச்சு உடல் ஆரோக்கியத்தை கூட சரி பண்ணலாமா? இது கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கே. நல்லவங்களுக்கு பரிசு கிடைக்கிற மாதிரி தேவதை கதை மாதிரி இல்லையா இது?
<laughs> நீங்க சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு. மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணலாம். ஆனா ஆலன் சொல்றது என்னன்னா, நன்மை, அதாவது தூய்மையான எண்ணங்கள், சுயநலமில்லாத அன்பு, நல்லெண்ணம், இது நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி ஒரு உளவியல் சூழலை உருவாக்குது.
ஹா, பாதுகாப்பு வளையமா?
ஆமா, முன்னாடி உடல் தான் மனிதனை உருவாக்குதுன்னு நம்புனாங்க. ஆனா இப்ப மனிதன் தன் எண்ணங்களால தன் உடலை உருவாக்குறான்னு புரிஞ்சுக்கணும்னு ஆலன் சொல்றார். நோய் முதல்ல மனசுல தான் ஆரம்பிக்குது.
மனசுலையா?
ஆமா, கோவம், கவலை, பொறாம, பேராசை மாதிரி மனசுக்கு ஒவ்வாத ஒத்துசைவில்லாத நுழைகள் தான் நோய்க்கான விதைகளை மனசுல போடுது. அவர் ஒருபடி மேல போய் பழங்கால இந்திய தத்துவ ஞானிகள் நோயை ஒரு அவமானமா பார்த்தாங்கன்னு கூட சொல்றார். ஏன்னா அது பிரபஞ்ச விதியை மீறினதோட அடையாளம்னு அவங்க நினைச்சாங்களாம்.
அப்போ உங்க மனச ஒழுங்குபடுத்துங்க, உங்க எண்ணங்களை ஒத்திசைவாக்குங்க, இதுதான் ஆரோக்கியமா இருக்க வழியா? ஆலன் சொல்றாரே, ஒருத்தர் தன் கெட்ட பழக்கத்தை விட்டதாலேயே அவருக்கு இருந்த நோய் குணமாயிடுச்சுன்னு, அது மாதிரி தானா?
அதேதான். மன அமைதி உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். அதோட வேலை செய்யும்போது கூட பதட்டத்தோட கவலையோட செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அது உடம்புக்கு கேடு விளைவிக்கும்.
ம்.
அமைதியா கவலைப்படாம விடாமுயற்சியோட வேலை செஞ்சா அது உடம்புக்கும் நல்லது, வேலையும் நல்லா நடக்கும். அதனால உண்மையான ஆரோக்கியமும் உண்மையான வெற்றியும் மனசோட ஒத்துசைவு மூலமா ஒன்னோடொன்னு இணைஞ்சிருக்கு.
சரி, வெற்றிக்கும் அதிகாரத்துக்கும் ஆலன் என்ன சொல்றார்? இங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம்னு சொல்றாரே.
ஆமா, நம்பிக்கை தான் அடிப்படை. எது மேல நம்பிக்கை? ஒரு உயர்ந்த சக்தி மேல நம்பிக்கை, பிரபஞ்சத்தோட நியதி மேல நம்பிக்கை, நீங்க செய்யற வேலை மேல நம்பிக்கை, அதை செய்யற உங்க சக்தி மேல நம்பிக்கை.
நம்ம சக்தி மேல நம்பிக்கை.
ஆமா, நம்ம மனசாட்சியோட உயர்ந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுதல், நாம கொடுக்கறது நமக்கே திரும்ப வருங்கிற விதியை நம்புறது, உங்களோடையது உங்களிடமே திரும்ப வரும். இந்த மாதிரி அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா அது மலை மாதிரி தடைகளையும் தகர்த்திடும். இந்த மலையிடம் சொல்லுன்னு சொல்றது இதைத்தான் குறிக்குது. ஆலன் ஒரு அதிர்ஷ்டசாலி பெண்ணோட உதாரணத்தை சொல்றார்.
அதிர்ஷ்டசாலியா?
ஆமா, ஆனா அவங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதங்கள் ஏதோ அதிர்ஷ்டத்தால இல்ல, அவங்க தொடர்ந்து நல்ல எண்ணங்களையும் குணங்களையும் வளர்த்துக்கிட்டதால கிடைச்சது. நம்ம மனசுல ஆழமா ஆதிக்கம் செலுத்துற எண்ணங்கள் தான் நம்ம விதியை நிர்ணயிக்குது.
அதிகாரம் பத்தி என்ன சொல்றார்? அதையும் சுய கட்டுப்பாட்டோட இணைக்கிறாரா?
நிச்சயமா. உண்மையான அதிகாரம்ங்கிறது மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஆற்றலை சேமிக்கிறதுல இருந்து வருதுன்னு ஆலன் சொல்றாரு. தேவையில்லாத வீண் பேச்சு, வதந்தி, அர்த்தமில்லாத சிரிப்பு, இதெல்லாம் தவிர்க்கணும்.
ஓ.
சமநிலையோடு இருக்கிறது, அசைவில்லாம உறுதியா நிக்கிறது, பாறை மாதிரி ஓக்மரம் மாதிரி தனித்து நிற்கிறதுக்கான திறன், இதெல்லாம் அதிகாரத்தோட தொடர்புடையது. உணர்ச்சி வசப்பட்டு கத்துறது சக்தியை சிதறடிக்குது. உண்மையான அதிகாரம் அமைதியா அசைக்க முடியாத வலிமையா இருக்கும்.
மார்ட்டின் லூத்தர் மாதிரி.
அதேதான். மார்ட்டின் லூத்தர், டிஸ்ரேதி மாதிரி தலைவர்களை உதாரணம் காட்டுறார். ஒரே குறிக்கோளோட கவனம் சிதறாம செயல்படணும். இப்படி நம்மள நாமே ஆள கத்துக்கிட்டா நாம பிரபஞ்சத்தோட இயக்கத்தோட இயல்பாவே இணங்கி போவோம்.
அடுத்த ஆறாவது அத்தியாயம், மிகுந்த மகிழ்ச்சியின் ரகசியம். எல்லாரும் தேடுறது இதுதானே. ஆலன் என்ன சொல்றார்?
பணம் இருந்தா சந்தோஷம் வந்துருமா?
நிச்சயமா இல்லன்னு அடிச்சு சொல்றார் ஆலன். கோடீஸ்வரன் கூட துக்கத்துல இருக்கலாம், பரம ஏழை கூட பேரானந்தத்துல இருக்கலாம். ஏன்னா மகிழ்ச்சிங்கிறது வெளியே இருக்கிற சொத்து பத்துல இருந்து வர்றதில்ல.
அப்போ எங்க இருந்து வருது?
அது முழுக்க முழுக்க நம்ம மனசோட அகநிலை சம்பந்தப்பட்டது. உலகத்துல இருக்கிற அத்தனை துன்பத்துக்கும் மூலக்காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கிட்டா சந்தோஷம் வந்துரும்னே நம்ம தப்பா நம்புறதுதான். ஆனா ஆசைக்கு முடிவே இல்ல.
அது திருப்தியே அடையாது.
அதேதான், இன்னும் இன்னொன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்போ சந்தோஷமா இருக்க என்னதான் ரகசியம்? ரொம்ப எளிமையான ரகசியம், ஆசையை விட்டிடுறது.
ஆசைய விடுறதா?
ஆமா, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் மத்தவங்களோட சுயநலம் இல்ல, நம்மளோட சுயநலம் தான் முதல்ல ஒத்துக்கிறது. உண்மையான மகிழ்ச்சிங்கிறது ஆசைகளை நிறைவேத்திக்கிறதுல இல்ல,
ஆசையே இல்லாம மனசுக்குள்ள திருப்தியா, அமைதியா, ஆனந்தமா இருக்கிறதுல தான் இருக்கு. சொர்க்கம் நரகங்கிறது கூட வெளியே எங்கேயோ இல்ல, நம்ம மனசுக்குள்ள தான் இருக்கு.
உள்ளே வா.
ஆமா, நான் எனக்குள்ள சுயநலத்துல மூழ்கி இருந்தா அது நரகம். அந்த சுயத்தை விட்டுட்டு அதுக்கு மேல உயர்ந்து மத்தவங்களுக்காக சேவை செய்யும் போது, சுயத்தை மறக்கும் போது அது சொர்க்கம். பர்லிங்கிற கவிஞர் சொல்ற மாதிரி கொடுப்பதுல தான் ஆசீர்வாதம் இருக்கு, வாங்குறதுல இல்ல.
அப்போ மகிழ்ச்சிய தேடவே கூடாதா? அப்படி தேடுறதே தப்பா?
தனக்காக சுயநலமா மகிழ்ச்சியை தேடுனா அது கடைசியில இழப்புல தான் முடியும்னு ஆலன் சொல்றார். ஏன்னா நாம தேடுற அந்த நான்கிற சுயமே நிலையற்றது. அந்த நிலையற்ற சுயத்தை விட்டு கொடுத்தாதான் நிலையான உண்மையான ஆனந்தத்தை கண்டுபிடிக்க முடியும்.
ஓஹோ.
ஓஹோஹோ. மன தூய்மை, சுயத்தியாகம், அதாவது தன்னலம் மறுத்தல், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறது, இதன் மூலமா நாம அந்த நித்தியமான சந்தோஷத்துல நிலைக்கலாம். சுருக்கமா சொன்னா பிரபஞ்ச விதிகளோட ஒத்திசைவா இருக்கிறது தான் மகிழ்ச்சி. சுயநலம்ங்கிறது அந்த ஒத்திசைவை குலைக்குது, அதுதான் துன்பம். ஆசையை விடுறது கஷ்டமா இருந்தா ஆர்வம், அதாவது உயர்ந்த ஒன்றை அடையணுங்கிற ஏக்கம் அந்த ஆசையை மாற்றி அமைக்க உதவும்.
சரி, இப்போ கடைசி அத்தியாயத்துக்கு வருவோம். ஏழாவது அத்தியாயம், செழிப்பை உணர்தல், த ரியலைசேஷன் ஆஃப் ப்ராஸ்பாரிட்டி. இதுவாவது பணத்தை பத்தி தானா, இல்ல இதுவும் வேறயா?
<laughs> இங்கேயும் ஆலன் இல்லைன்னு சொல்றார். உண்மையான செழிப்புங்கிறது பணத்தை வச்சு அளக்கிறது இல்ல. அது நேர்மை, நம்பிக்கை, தாராள மனப்பான்மை, அன்பு, இதெல்லாம் நம்ம மனசுல ஆழமா வேரூன்றி இருக்கிற ஒரு அக உணர்தல்.
அக உணர்தலா?
ஆமா. உதாரணத்துக்கு கோடி கோடியா சொத்து வச்சிருக்கிற ஒரு பேராசைக்காரன் உண்மையிலே ஏழைதான். ஆனா கையில காசு குறைவா இருந்தாலும் மனசு நிறைஞ்சு தாராளமா அன்பா இருக்கிறவன் தான் உண்மையான பணக்காரன். எல்லாம் எனக்கேன்னு சுயநலமா பதுக்கி வைக்க நினைச்சா கடைசியில எல்லாத்தையும் இழக்க வேண்டியது வரும். உலகத்துல போட்டி இருக்கலாம், ஆனா அதுக்கு மேல நீதிங்கிற ஒண்ணு இருக்கு.
ஆனா இந்த போட்டி நிறைஞ்ச உலகத்துல நேர்மையா, தாராளமா, சரியா இருக்கிறது மூலமா செழிப்படைய முடியுமா? இது நடைமுறைக்கு சாத்தியமா? கொஞ்சம் முரணா தெரியலையா?
ஆலன் இது சாத்தியம்னு ரொம்ப உறுதியா நம்புறார். நேர்மை, தாராள மனப்பான்மை, அன்பு, இந்த குணங்களோட விடாமுயற்சி, ஆற்றல், எனர்ஜி சேரும்போது உண்மையான செழிப்பு உருவாகுது. முதல்ல எனக்குன்னு நினைக்கிற மனப்பான்மை தனிமைக்கும் இழப்புக்கும் தான் வழிவகுக்கும்.
சரி.
நம்ம இதயத்தை விசாலமாக்கி மத்தவங்களையும் நேசிக்க ஆரம்பிக்கும்போது அது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நம்ம பக்கம் ஈர்க்கும். ஆலன் சொல்றார், இந்த போட்டி உலகத்துக்கு நடுவுலையும் நேர்மையை கைவிடாம ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு. நன்மைங்கிறது ஒரு கவசம் மாதிரி.
கவசமா?
ஆமாம், அது தீய சக்திகள் கிட்ட இருந்து நம்மள பாதுகாக்கும், நிலைச்சு நிக்கிற வெற்றியை உருவாக்கும். இது எப்படி சாத்தியமாகுதுன்னா, அறிவு, ஞானம், அமைதி மூலமா நம்ம இதயத்தோட வெள்ளாடைய, அதாவது நம்ம மனசை தூய்மைப்படுத்தி அகங்காரத்தை விட்டுட்டு சத்தியம் நம்மள ஆள அனுமதிக்கும் போது இது நடக்குது.
ஆஹா, ஜேம்ஸ் ஆலனோட இந்த புத்தகத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சுருக்கமா சொன்னா, நம்ம வெளி உலகத்தோட நிலைமைகளுக்கு, அதாவது நம்ம ஆரோக்கியம், மகிழ்ச்சி, வெற்றி, செழிப்பு எல்லாத்துக்கும் நம்ம அக உலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், மனப்பான்மைகள், நல்ல குணங்கள் தான் முதன்மையான காரணம். நம்ம மேல நமக்கு கட்டுப்பாடு இருந்தா நம்ம வாழ்க்கையே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்படிதானே?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. ஆனா இந்த பயணம் முழுக்க முழுக்க உள்நோக்கியதுங்கிறத நாம அழுத்தமா சொல்லணும். இது ஏதோ மந்திர மாதிரி உடனே வேலை செய்யாது. இதுக்கு சுய பரிசோதனை தேவை. நம்ம எதிர்மறை எண்ணங்களையும் பழக்கங்களையும் நீக்கிற சுய சுத்திகரிப்பு தேவை. நம்ம மனசை கட்டுப்படுத்துற சுய கட்டுப்பாடு தேவை. அதோட நன்மை, அன்புங்கிற பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளோட நம்மளை இணைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். இது சும்மா உட்கார்ந்து ஆசைப்படுற விஷயம் இல்ல. நம்ம அகநிலைகளை நாமளே முனைப்போட விடாமுயற்சியோட வளர்த்துக்க வேண்டிய ஒரு செயல்முறை.
சரி, இந்த அலசலோட இறுதியா உங்களுக்காக, கேட்பாளருக்காக ஒரு சிந்தனை. ஆலன் சொல்ற இந்த கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்க பயன்படுத்த ஆரம்பிச்சா எந்த ஒரு தீமையையும் கஷ்டத்தையும் கூட நன்மையா மாத்தி நம்ம விதியை நாமளே உருவாக்கிக்க முடியும்னு ஆலன் ரொம்ப உறுதியா சொல்றார். இப்போ உங்க சொந்த வாழ்க்கைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப எதிர்கொண்டிருக்கிற உங்களுக்கு பிடிக்காத ஒரு விரும்பத்தகாத நிலை என்ன? ஆலன் சொல்ற மாதிரி அந்த சூழ்நிலைய மாத்த முயற்சி பண்றதுக்கு பதிலா ஒரு உள்மாற்றத்துல, அதாவது உங்க எண்ணங்கள்லயோ உங்க மனப்பான்மையிலயோ இல்ல உங்க பழக்க வழக்கங்கள்லயோ கவனம் செலுத்தினா அது அந்த சூழ்நிலையை எப்படி மாத்த ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.